நம்ம எல்லாருக்குமே தெரியும், grand finale முடிஞ்சிருக்குது. இன்றைக்கி தான் அது டெலிகாஸ்ட் ஆகும் அப்படின்ட்டு. இருந்தாலும் இந்த வெற்றி, archana வுக்கு கிடைத்த இந்த வெற்றி மோஸ்ட்லி Pradeep க்கு கிடைச்ச வெற்றியாக தான் நம்மெல்லாம் பார்க்க முடியுது. ஏன்னா Pradeep வந்து ந அவன் வந்து ஒரு குட் கேமர், இது எல்லாருக்குமே தெரியும். Pradeep இருந்தால் நம்மளால் ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி இந்த புள்ளி கேங்கு சொல்லக்கூடாத வார்த்தைகள்லாம் சொல்லி விமனைசர்ன்ற பட்டத்தை கொடுத்து கமல்ஹாசனால் ரெட் கார்டு தூக்கப்பட்டு வெளியில் அனுப்புனாங்க. அதாவது கமல்ஹாசனுக்கு ஈகோ ஒரு பக்கம், கமல்ஹாசனுக்கு ஈகோ ஏ வந்து கமல்ஹாசன் சொன்னால் கூட நான் வந்து சாரி கேட்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன ஒரு தன்மானத்தோடு இருந்தவனை, சுயமரியாதையோடு இருந்தவனை, சுயமரியாதைன்னா என்னன்னே தெரியாத இந்த விக்ரம் வந்து சொல்லும்போது ஈகோ தூண்டி விட்டுடுச்சு. அப்போ என்ன பண்ணணும்? Pradeep பை வெளியில் அனுப்பணும். என்ன பிளான் பண்ணலாம்? விமனைசர் ஏதாவது இவங்க எப்போ மாட்டுவான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தப்ப இதுங்கெல்லாம் சும்மாவே இந்த புள்ளி கேங்க்கு இவனை வெளியில் அனுப்புனா தான் நம்மளால் சர்வை பண்ண முடியும், ஒரு நாலு வாரமாவது நம்மளால் போக முடியும் அப்படின்னு நினச்சாங்க. ஸோ என்ன பண்ணலாம், விமனைசர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முத்திரையை குத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கூல் சுரேஷை வச்சுக்கிட்டு, கூல் சுரேஷ் வந்து சம்மந்தப்பட்டவன். ஆனால் அன்னைக்கு பார்த்தா கூல் சுரேஷனுடைய மேட்ரு எதுவுமே எடுக்காமல் டோட்டலாகவே poornima ஒரு பக்கமும் அந்த விஷ பாட்டில் ரவீனா ஒரு பக்கமும் பொய்யா அடுக்கிட்டு போதுங்க. அவன் சொல்கிறான், poornima கிட்ட ஆல்ரெடி விளக்கு உரை கொடுத்தாச்சு, பார்த்த எல்லாருக்குமே தெரியும், mani யும் vishnu வும் ஒரு பால் கேம் விளையாடிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்குள்ளே பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவன் சொல்கிறான், டேய் உங்கள் பால் ப பார்த்துக்கடா அடிபட்டுற போது அப்படின்ட்டு ஏதோ சம்திங் சொல்கிறான். அது ஆம்பளைங்களுக்குள்ளே அவனுங்களே பேசிக்கிறாங்க. இதை பக்கத்தில் இருந்துக்கிட்டு இந்த அக்ஷயா இருந்தது பக்கத்தில், ரவீனா இருந்தது. அண்ணா அந்த ரவீனா வந்து எப்படி திருப்பி மாற்றி மாதிரி மாற்றி போட்டு poornima அங்கே நின்றுட்டு இருந்தாங்க. அவங்க குனியும் போது இந்த மாதிரி சொன்னால் எவ்வளோ கேவலமாக இப்படி கூட ஒரு பொய் சொல்லலாம், அது பப்ளிக் ஃபோரமில் பொய் சொல்கிறதுன்றது மக்கள் நான் பார்க்காமல இருப்பாங்க அப்படின்றது ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த வி விஷப்பாட்டல் இந்த யாரை ச்சே வேறு சொல்லக்கூட நமக்கு அசிங்கமாக இருக்குது. இந்த ரவீனா அவங்க போயிட்டு எல்லார் முன்னாடியும் சொல்லுது, archana இவகிட்ட விசித்ரா கிட்ட சொல்கிறாங்க, சொல்கிறான், நீங்கள் வந்து இந்த குனியாதடி ரொம்ப பால் அடிபட்டுற போது அப்படின்னு சொல்லி சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு எப்படி இப்படியெல்லாம் பச்சையாக பொய் சொல்ல முடியுமா? பொய் சொல்லலாம், பொய் சொல்லக்கூடாது, சொல்லலான்னு கூட சொல்லக்கூடாது. அப்படி இருக்கும்போது இந்த ப பச்சையாக புழுகுற இந்த பழக்கம் எப்படி இருக்குது இவங்க கிட்டலாம் கூசாமல் அப்படின்றது தான் நமக்கு தெரிய மாட்டேங்குது.
அப்படி போய் சொல்கிறா இந்த மாதிரி சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு. கமல்ஹாசன் வரும்போது இதெல்லாம் பேசி வச்சு நைட்டே விச்சு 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 விச்சுன்ட்டு பேசிகிட்டு இருக்கிறாளுங்க. நாளைக்கு Pradeep ஐ தூக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி சகுனித்தனம் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாளுங்க. ஜோவிகா, maaya, archana, சாரிம்மா archana ன்னுட்டேன், poornima, அங்கிருந்து அத்தனை பேரும். இதில் வந்து இந்த ஜென்ஸுங்களுக்கு இங்கே என்ன நடக்குது அப்படின்னே தெரியாது, என்ன நடக்குதுன்னே தெரியாது. தெரியாமலே வந்து ரெட் கார்டு தூக்கிட்டு நிற்கிறானுங்க. mani ஒரு காரணத்துக்காக தூக்கினான். என்னென்னா ரவீனா கிட்ட பேசிகிட்டு இருந்தான் Pradeep அப்படின்னு சொல்லிட்டு. மணிக்கு வந்து ஒரு எனது காம்ப்ளெக்ஸு, அதனால் mani தூக்குறான். ஐஷு கிட்ட பேசிகிட்டு இருந்தான்ட்டு நிக்சன் தூக்குறான். இந்த விக்ரம் சொம்பு தூக்கிறதுக்காகவே தூக்குறான். அப்படின்னும் போது சரிவர விசாரிக்காமல் கமல்ஹாசன் இதுதான் சாக்கு அவனை வெளில அனுப்புறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெட் கார்டு கொடுத்து அனுப்புறது கமல்ஹாசனுக்கு தான் அது அசிங்கம் அப்படின்ற மாதிரி தான் ஆயிடுச்சு. பேக் ஃபயர் ஆகிடுது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஒரு ஒருத்தன் இருந்தான்னா முதல்ல ஒரு கேம்னா நின்று ஆடணும், நின்று ஆடணும். அதை விட்டுட்டு ராமாயணத்தில் வாலி பண்ண மாதிரி மறைஞ்சு நின்று தாக்குறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குல்ல, அந்த விஷயங்கள்லாம் பண்ணால் அது தனக்கே தான் அது அசிங்கமாகும், ஆப்படிக்கும் அப்படின்றது வந்து நமக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. அதெல்லாம் பார்க்க போனீங்கன்னா maaya பேசாத கெட்ட வார்த்தைகளே கிடையாது. அதே மாதிரி poornima பேசாத கெட்ட வார்த்தைகளே கிடையாது. அது கெட்ட வார்த்தை தானா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிக்ஷனரி போட்டு பார்க்கணும் போல இருக்குது. அந்தளவுக்கு ஏதோ தப்பாக பேசுகிறா அப்படின்றது மட்டும் நல்லா தெரியுது. மற்றவங்க சொல்கிறத பார்த்தாலே புரிஞ்சுக்க முடியுது அவங்க கெட்ட வார்த்தை தான் பேசுகிறாங்க, டபுள் மீனிங்லலாம் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க முடியுது. அதையும் பிராவோ கிட்ட தெளிவாக ஒரு இடத்துல சொல்லுவா poornima, நான் எயிட்டீன் ப்ளஸ் ஜோக்கு தான் அடிப்பேன், இது அம்மா உன்னை பெற்றதுக்கு உங்கள் அம்மா அப்பாலாம் ரொம்ப பெருமைப்படணும், நான் எயிட்டீன் ப்ளஸ் ஜோக்கு தான் அடிப்பேன், அப்படியெல்லாம் எயிட்டீன் ப்ளஸ் ஜோக் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எந்த அக்ரிமெண்ட்லையும் நான் சைன் பண்ணிட்டு வரல அப்படின்னு சொன்னவுள்ள தூக்கி அடித்து வெளில கலாசாமல் இவன் கெட்ட வார்த்தை பேசுகிறான், Pradeep கெட்ட வார்த்தை பேசுகிறான், Pradeep என்ன கெட்ட வார்த்தை பேசுகிறான் எங்களுக்கெல்லாம் ஒன்றுமே தெரியல, எங்களுக்கு பா புரியவே இல்லை, நாங்களும் பார்த்துட்டு இருக்கிறது தான், லைவ் ஸ்ட்ரீமிங் பார்க்குறவங்க தான், இருந்தாலும் இவங்க சொல்கிற அளவுக்குலாம் கிடையாது. அதை விட நூறு மடங்கு மற்ற அந்த புள்ளி கேங்கில் இருந்த அத்தனை பேரும் பேசியிருக்காங்க. இவன் பேசுனதை விட நூறு மடங்கு. ஏன்னா Pradeep பேசி நம்ம பார்க்கல, இந்த சின்ன சின்ன வார்த்தைகள் அது என் வாயில் வரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி வேர்டிங்ஸ் அது சாதாரணமாகவே ஒரு சடக்குன்ட்டு எல்லாருமே திட்டுறதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ரோட்டில் போனாலும் சரி, ஏதாவது வண்டியில் இடிச்சிட்டாலும் சரி, அந்த மாதிரிலாம் பேசுவாங்க, நம்ம பார்த்துருப்போம், சினிமாவில் கூட பார்த்துருப்போம். அதையும் தாண்டி ரொம்ப வல்கராக பேசுனது maaya, poornima, அது கேங்கில் இருந்த அத்தனை பேரும், நிக்சன், இவங்கெல்லாம் பேசுனதெல்லாம் வந்து கமல்ஹாசனுக்கு தெரியாது. ஏன்னா அதெல்லாம் கெட்ட வார்த்தைகளே கிடையாது. கமல்ஹாசனுக்குன்னு ஒரு டிக்ஷனரி போடணும் போல இருக்குது. Pradeep பேசுனது மட்டும்தான் கெட்ட வார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு வெளில அனுப்புகிறாங்கல்ல, இதுதான் இவங்களுக்கான தரமான அடி அப்படின்ட்டு நம்ம சொல்லணும். ஏன்னா ஒரு தைரியம் இருந்தால் நேருக்கு நேர் மோதி மோதணும். உனக்கு தைரியம் இல்லாததால் தான் தப்பாக ஒருத்தனை முத்திரை குத்தி அவன் லைஃபையே அழித்த மாதிரி நினச்சிட்ருக்குறாங்க. அவன் லைஃப்பில் எங்கேயோ போயிட்டான். இப்பயும் ரவீனா வந்து சொல்லுச்சுல்ல, நம்ம வந்து தப்பு பண்ணிட்டோம், Pradeep எங்கேயோ போயிட்டான், நமக்கு தான் அது பேக் ஃபயர் ஆகிடுச்சி, தப்பான அது தப்பாக போயிடுச்சு நமக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா தப்பு பண்ணவங்களுக்கு தான் தப்பாக போகும். என்னுடைய அரணாக்கயிறை பற்றி பேசினான்னு சொல்கிறாள்ல இவ, அந்த அரணாக்கயிறை வெளியில் தெரிகிறபடி இப்போ காட்டிக்கிட்டு உக்காந்துட்டு இருந்தது யார்? அப்போ உன் நீ வந்து கேடுகட்ட கேவலமான ஜென்மம் அப்படின்றத நீ ஒத்துக்கிறியா? ஒரு தடவை வந்து archana மறுபடியும் ஒரு தடவை உட்காந்துருப்பா Pradeep போனதுக்கப்புறம். archana போய் ரெண்டு தலைக்காணியை தூக்கி வச்சு மறைப்பா. இதை விட என்ன இருக்குது? செருப்பு எடுத்து கழட்டி அடிச்சிருந்துருக்கலாம் ரவீனாவை அப்படின்ற மாதிரி தான் நமக்கு சொல்ல தோணுது ஒரு பொம்பளையாக. இப்படி பார்த்தீங்கன்னா இதுங்களுக்கு வந்து இன்றைக்கி தரமான செருப்படி கிடச்சிருக்கு அப்படின்றதுக்காக தான் மக்கள் எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. archana வுக்கு ஏன் கிடச்சிது, எதுக்கு கிடச்சிதுன்ட்டு நிறைய கதை கதையாக விட்டுட்ருக்குறாங்க. archana வுக்கு ஏன் கிடச்சிதோ எதுக்கு கிடச்சிதோ அந்த நம்ம ஒத்துக்கிடலாம். இத்தனை சீசனில் இருந்த அளவுக்கு இந்த சீசன் அந்த அளவுக்கு ஃபயராக கிடையாது, archana வும் அந்த அளவுக்கு ஃபயராக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. பட் புள்ளி கேங்கை பொறுத்த வரைக்கும் நூறு மடங்கு archana எவ்வளவோ பெட்டர் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு இருக்குது. புள்ளி கேங்க்லேருந்து ஒருத்தர் கூட வாங்கக்கூடாது. Pradeep க்கு ரெட் கார்டு எடுத்துக்கூட ஒருத்தனுடைய வாழ்க்கையை அழித்த குள்ள நரிகள் அந்த வாழ்க்கையில் எந்த காலகட்டத்திலையும் முன்னேறக்கூடாது அப்படின்னு தான் நமக்கும் நினைக்க தோணுது. இதுக்கு வந்து சொம்பு தூக்கிட்டு சில பேர் வர்றாங்க பாருங்களேன், அவங்களெல்லாம் நினச்சா சிரிப்பாக இருக்குது. அடப்பாவிகளா, உ நீங்களாம் பார்ப்பீங்களா ப்ரோக்ராமு பார்த்துருக்கீங்களா? மாயாவுடைய கே இதெல்லாம் லிஸ்ட்டு போட்டால், poornima இதெல்லாம் லிஸ்ட்டு போட்டால் தாங்காது, வீடியோ தாங்காது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதுங்கள மாதிரி கேடுகட்ட ஜென்மங்களுக்கெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு வரானுங்க பாருங்களேன், சிரிப்பு தான் வருது. நம்ம பேசணும்னு நம்மளை வேறு வில்லி ரிவ்யூவர்னு வேறு சொல்லுவானுங்க. சந்தோஷம் இந்த காம்ப்ளிமெண்ட்டுக்கு அப்படின்றதான் நமக்கு சொல்ல தோணுது. சரி, இது வந்து Pradeep க்கு archana வுக்கு கிடைச்ச வெற்றி அப்படின்னா கூட இது பாதிக்கு பாதி Pradeep ஆண்டனிக்கு கிடைச்ச வெற்றியாக தான் தோணுது. இது வந்து கமல்ஹாசனுக்கு சரியான அசிங்கம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஈகோன்றது எந்த காலத்துலேயும் வந்து வாழ்க்கையில் மு வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்கு போகாது, கொண்டு போகாது நம்மளை. இதுவே ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு மக்களுக்கு அப்படின்ட்டு சொல்ல தோணுது. பார்க்கலாம்.